அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இன்றைய நாளை நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு தாந்திரீக பரிகாரமானது நம்மை நிச்சயம் அடுத்த நிலைமை, அதாவது நம்மை கோடீஸ்வர ஒரு யோகத்துக்கு நம்ம குடும்பத்தை வந்து கொண்டு போகுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். அமாவாசை நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாவது திதி தான் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். சிவன், பார்வதி மற்றும் விநாயகருடைய சிரசில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் பண்ணுறப்போ இந்த மூணு பேருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நம்ம வந்து ஒவ்வொரு மாதம் தோறும் நமக்கு, அதாவது ஒரு மாசி மாதத்துக்கு ஒரு பலன் இருக்கும், ஆடி மாதத்துக்கு ஒரு பலன் இருக்கும். அது மாதிரி இன்றைய வகையில் சித்திரை மாதத்தில், அதுவும் வியாழக்கிழமையில் நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நம்ம வந்து இன்றைக்கி சாயங்காலம் போல் நம்ம கும்பிடுறப்ப நமக்கு பல நன்மைகள் ஏற்படும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சந்திர பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் போகிறதுக்கும் சந்திர வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அப்படிப்பட்ட சந்திர வழிபாடு இன்றைய தினம் வியாழக்கிழமையில் வந்திருக்கு. இந்த வியாழக்கிழமையானது எதுக்கு முக்கியத்துவம் கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய கிழமை வியாழக்கிழமை, குபேர பகவானுக்குடைய கிழமை வியாழக்கிழமை. அப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது ஓட கிழமைகள் வந்து இந்த வியாழக்கிழமைங்கிறனால அந்த நேரத்தில் நம்ம பார்த்து நம்ம வணங்குற இந்த சந்திர தரிசனமானது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு குபேர யோகத்தை ஏற்படுத்துங்கிறது ஒரு ஐதீகம். நமக்கு குரு பகவானுடைய அருளும் கிடைச்சு குபேர பகவானுடைய அருளும் கிடைச்சு மொத்தம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதி, அதாவது பண ரீதியான பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ குடும்பத்தில் அது எல்லாமே போகிறதுக்கு, பணவரவை அதிகரித்து நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு அடுத்த ஒரு லெவலுக்கு போகிறதுக்கான மிக முக்கியமான ஒரு அற்புதமான நாளாக தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நாளை நம்ம கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு தாந்திரிகம் பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் போதும், அதுவே நமக்கு அதிகம். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரத்தை நீங்கள் சுவாமிக்கு மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்ம செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தேவைகள் இது எல்லாமே பூர்த்தி அடையுங்கிறது தான் இன்றைய முக்கியமான ஒரு நாளோட விசேஷம். எதற்காக இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நம்ம பார்க்க சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் தான் மனோகாரகன். அதாவது மனசு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி, மனபலமாக இருக்கட்டும், உடல் வலிமையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரகன் யாருன்னு கேட்டால் சந்திர பகவான் தான். அதனால தான் நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்குமே மனசு சம்மந்தப்பட்ட வியாதிகள் நிறைய வந்துட்டுருக்கு. அது சமீபமாக குழந்தைகளுக்கு மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்கிறது, ரொம்ப ஒரு மனசு வந்து பதட்டம், மன இது, அதாவது முக்கியமான ஒரு முடிவெடுகளை குடும்பத்திலையாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு டிசிஷன்ஸ் எடுக்கிறது அது கரெக்டாக எடுக்க முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி தட்டு தடுமாறுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சந்திர பகவான் நம்ம வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு புத்தி கூர்மை, அறிவு, இது எல்லாமே ஞாபக சக்தி, இது எல்லாமே அதிகமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ வளமானது அதிகரிக்கும். நம்முடைய முற்பிறவியில் செய்த பாவங்கள் கண்டிப்பாக தீரும், கர்ம வினைகளும் தீரும். அதனால தான் சந்திர பகவானை நம்ம வந்து வழிபட சொல்கிறது. அதோட கூட நம்முடைய ஜாதகத்தில் சந்திர தோஷமாக இருக்கலாம், வேறு ஏதாவது சந்திர கிரகணத்தால் உள்ள தோஷங்கள் இருக்கலாம். எப்படிப்பட்ட தோஷமும் நம்ம சந்திர பகவானை மூன்றாம் பிறையை யார் ஒருத்தங்க தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு தாங்க. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், அதுவும் இன்று வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்க சந்திர தரிசனம். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி மாலை நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் பண்ணிக்கலாம். ஆனால் மஞ்சள் நிற ஆடையை வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ் நம்ம அணிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு 8 மணிக்குள்ளே அந்த நேரத்தில் ஒவ்வொரு இடம் பார்த்து தெரியும் நமக்கு. பிறை ஒரு சில இடத்துல சீக்கிரமாக வந்துடும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் இதாக வரும். ஆனால் 6லேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே மேற்கு திசையில் மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி மஞ்சள் நிறைய ஆடை அணிஞ்சு நம்ம நெத்திலையும் ஒரு மஞ்சள் சந்தனமாக இருக்கலாம், இல்லாட்டி வீட்டிலேயே மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்களா, சுவாமிக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் மட்டும் நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் அந்த ரெண்டே ரெண்டு பொருள் வச்சுருக்கணுங்க. அது என்ன ரெண்டு பொருள் வச்சு நம்ம எப்பயுமே சந்திர பகவான் கிட்ட வேண்டுறப்ப பச்சரிசி வச்சுருப்போம், இல்லாட்டி 1 ரூபாய் நாணயங்கள் அது மாதிரிலாம் வச்சு சுவாமி கிட்ட வச்சு ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டுவோம். ஆனால் இன்று வியாழக்கிழமையில் வந்திருக்கிறதுனால உங்கள் உள்ளங்கையில் விரலி மஞ்சள், அதுவும் ஒரு 5 ரூபாய் நாணயமும். எதற்காக இந்த விரலி மஞ்சள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சளானது குரு பகவானுடைய ரொம்ப ரொம்ப ஒரு ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த 5 ரூபாய் நாணயம், 5ங்கிற ஒரு எண்ணெய் எதுன்னு கேட்டிங்கன்னா குபேரனுடைய எண், அதாவது நம்முடைய பண வசியங்கள் ஏற்படுத்தக்கூடிய எண். நமக்கு பண பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடுகள் எதுவாக இருந்தாலும் இந்த விரலி மஞ்சளும் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சு, அதுவும் மூன்றாம் பிறை இதில் வந்து மேற்கு திசை கரெக்டாக நீங்கள் மேற்கு திசை பார்த்து நின்றுட்டு உங்களுடைய உள்ளங்கை, அதாவது உங்களுடைய வலது உள்ளங்கை, வலது உள்ள மீன்ஸ் நம்மளுடைய ரைட் ஹேண்ட், உங்களோட ரைட் ஹேண்ட் கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ளங்கையில் அந்த விரலி மஞ்சளையும் 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு கை இப்படி மூடக்கூடாது. எப்பயுமே நம்ம சந்திர பகவான் கிட்ட வேண்டுறப்ப மட்டும் கையெல்லாம் விரித்து நம்ம வந்து ஒரு இறந்து நம்ம யாசகம் கேட்போம் பார்த்தீங்களா, அப்படி கெஞ்சி இப்படி கேட்குற மாதிரி, அது மாதிரி யாசகம் கேட்குற மாதிரி தான் எப்பயுமே சந்திர பகவானாக இருக்கட்டும் சூரிய பகவானாக இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே யாசகம் கேட்குற மாதிரி தான் கேட்கணுமா. இது சாஸ்திரத்தோட விதி. இந்த மாதிரி கைகளை இப்படி வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு விரலி மஞ்சளையும் 5 ரூபாய் நாணயங்கள் வச்சுட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முடிவாகணும், பணப்பிரச்சனைகள் தீரணும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ எல்லாமே நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். நீங்கள் போகிறப்ப இது மாதிரி மொட்டை மாடியில் பார்க்கலாம், இல்லை பால்கனியில் போய் பார்க்கலாம், எங்கே வேணாலும் பார்க்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் அந்த பிறையே பார்க்க முடியல எங்களால், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னாலும் ஒன்றும் கவலைப்பட வேணாங்க. பிறையானது நம்ம வானத்தில் தான் மறைஞ்சிருக்கும். நீங்கள் இந்த 6லேருந்து 8 மணிக்குள்ளே எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்போ, இல்லாட்டி நீங்கள் அந்த பதிவை லேட்டாக தான் பார்த்தாலும் பரவாயில்ல, 10 மணி ஆனாலும் பரவாயில்ல, இந்த கையில் வந்து உங்களுடைய உள்ளங்கையில் இந்த விரலி மஞ்சளையும் ஒரு 5 ரூபாய் நாணயம் மட்டும் எடுத்துட்டு மாடியில் போயிட்டு ஆத்மார்த்தமாக மேலே இப்படி வானத்தை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற ஒரு சின்ன அந்த ஒரே ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு 5 முறை இன்றைக்கி வந்து, அதனால தான் நம்ம 5 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம். இது 5 முறை சொல்கிறீங்க. சொல்லி மட்டும் பாருங்களேன், அவ்வளோ ஒரு அபூர்வமான ஒரு சக்தி, அபூர்வமான குபேர யோகம். நல்ல மனசார நீங்கள் வேண்டிட்டு அந்த காயினையும் அந்த மஞ்சளையும் நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் ஒரு 3 நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும், சுவாமிக்கிட்டே இருக்கட்டும். 3 நாள் நம்ம சுவாமிக்கிட்டே வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, 5 ரூபாய் நாணயம், அதை உங்களோட சுபகாரிய செலவுகள் எதுவாக, இப்போ ஒரு கோவிலுக்கே போகிறீங்க, கோவிலை நீங்கள் வேணால் உண்டியலை போட்டுக்கலாம், இல்லை சுவாமிக்கு பூ வாங்கிக்கலாம், இல்லாட்டி ஒரு நெய் விளக்கு தீபம் சுவாமிக்கு, எதுவாக இருந்தாலும் உங்களோட பூஜைக்கு என்ன ஒரு செலவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி சுபகாரிய செலவுகளுக்கு எடுத்துடலாம். அந்த விரலை மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லையோ அங்கே உங்கள் பீரோலையோ நீங்கள் அது மாதிரி எடுத்து வச்சிடலாம். இவ்வளோதாங்க. இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் பதிவை தாமதமாக தான் பார்த்தோம், நாங்கள் எங்ககிட்ட விரலி மஞ்சள் எங்கள் வீட்டில் இல்லை, கடைசியில் தான் இருந்துச்சு, குண்டு மஞ்சள் தான் இருந்தது, நாங்கள் அந்த மஞ்சள் உபயோகப்படுத்திக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக படுத்திக்கலாங்க. எந்த வித இதுவுமே நமக்கு கிடையாது. அதனால் இன்றைய தினம் குரு பகவானுடைய கிழமையாக இருக்கிறதுனால, குபேரனுடைய ஒரு நேரமாக இருக்கிறதுனால, அது இல்லாமல் அந்த குபேரனுடைய நேரம் வேறு, சாயங்காலம் ஒரு 5:30 மணிலேருந்து நைட்டு ஒரு 8, 8:30 மணி வரைக்கும் குபேர நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் இதையும் சேர்ந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையானது குபேர யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பண பிரச்சனைகள், பண தேவைகள் இதெல்லாம் போய் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வருமானம் வரத்துக்கு கண்டிப்பாக ஆகும். 5 ரூபாய்ங்கிறது 5000 ஆகலாம், 50,000 ஆகலாம், 5 லட்சம் ஆகலாம், 5 கோடியாக கூட மாறலாம். எல்லாமே வந்து நம்முடைய நம்பிக்கை, அது இல்லாமல் கடவுளுடைய அருள் இருந்தால் எல்லாமே எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் மிராக்கள் நடக்கலாங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் பலவித நன்மைகள், உங்களுடைய பண தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் நிச்சயம் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.